மௌலவி பிஜே அவர்களே பலகீனம் என்று சொல்லிக்கிற அந்த செய்தியை, பலகீனம் என்று சொன்ன செய்தியை வச்சுக்கிண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடுகளவும் இரக்கமற்றவர், அஹ்ல பைத் வேஷம் போடக்கூடியவர், உண்மையிலே இவர் அஹ்லுல் பைத்தே இல்லை, பொய்யாக தன்னை அஹ்லுல் பைத்துன்னு சொல்லிக்கின்றார், உத்தமர், நடிச்சாரு, வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் என்று இவ்வளவு அவதூறுகளையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு மீது சொல்றதுக்கு நீங்கள் இந்த ரெண்டு விஷயங்களும் தான் காரணமாகிக்குது. இது கூட என்ன இவ்வளவு தெளிவான செய்திகளுக்கு பிறகு பொதுமக்களுக்கான ஒரு விஷயம். இப்போ இந்த அறிவிப்பாளர்கள் அது இது இந்த ஆய்வு இவெல்லாம் நீங்கள் தேவையில்லை. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தில் நம்பிக்கை என்ன? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர், இதில் சந்தேகமே இல்லை. அஹ்லுல் பைத்தை சேர்ந்தவர், இதில் யாரும் சந்தேகமே இல்லை, அவரும் சொல்லிக்கிறார். இப்போ எதுக்கு சொன்னாரோ தெரியா, அஹ்லுல் பைத்தை சேர்ந்தவர், கல்யாணம் முடிச்சதால இல்லை, கல்யாணம் முடிக்காமலே அவர் என்ன அஹ்லுல் பைத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவ்வளவு தெளிவாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு, உஹது இன்னும் உள்ள எல்லா யுத்தங்களையும் கலந்து கொண்ட சிறந்த நபித்தோழராக இருக்கிற டைமில் அல்லாஹ் விரும்பக்கூடியவர், அவரும் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்கள் என்று சொல்கிற சந்தர்ப்பத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன ஒரு 4 ஹலீஃபாக்கள் மிக பிரதானமான ஹலீஃபாவாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஷஹீதாக கொல்லப்பட்டார் என்ற சந்தர்ப்பத்தில் அவர் சொர்க்கவாதி என்று சொல்லப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் தேவையா இந்த செய்தியெல்லாம்? நீங்கள் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் தேவையில்லை, பெரிய இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் என்ன சொல்லலாம் தெரியாது. மௌலவி பிஜே ஒரு விஷயத்தை சொன்னார், மௌலவி முஜாஹித் அதுக்கு மறுப்பு சொல்லுகிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தவறு செய்தார்கள் அப்படின்னா தவறு தான், தவறு செய்திருந்தார்கள் அப்படின்னா அது தவறு தான், அது தெரியாது என்னன்னு அதோடு நம்ம நிறுத்திக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த செய்தியை பற்றிய முழுமையான தகவல் எங்களுக்கு தெரியாது. தவறு தவறு இல்லாமல் இருக்கலாம். அவர் தான் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர். இதில் மார்க்கத்தை பின்பற்றுறதுக்கு என்ன இருக்குது, இதில் மார்க்க ஃபிக்கு சட்டத்துக்கு என்ன இருக்குது, இதை தெரிஞ்சு கொள்றதுல என்ன இருக்குது அப்படி தானே சொன்னார் அவர். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல என்ன இருக்குது, யார் போட்டும் யார் இதில் என்ன மார்க்கம் இருக்குன்னு கேட்டீங்க. இப்படி போகாமல் ஒரு பாவத்தை சம்பாதிச்சு கொள்ளணுமா? அஹ்லுல் பைத்தை விரும்புறது எங்களோட மஹப்பத்தில் ஒரு மார்க்க ரீதியான கடமைகள் உண்டு இல்லையா? சஹாபாக்களை விரும்புறதை போல அஹ்லுல் பைத்தை விரும்புறதும் என்னது மார்க்க கடமைகள் உண்டு. காரணம், இஸ்லாத்தை தந்து இஸ்லாத்தை சுமந்த அந்த நபியை வந்து கவர் பண்ணி சுற்றி இருந்தது சஹாபாக்களண்டா, அதே அளவில் சுற்றி இருந்தது அஹ்லுல் பைத். ஏன்னா குடும்பத்துடைய சப்போர்ட் மிச்சம் தேவை, குடும்பத்துடைய சப்போர்ட் என்ன மிச்சம் தேவை. ஏன் மற்றவர்கள்லாம் காபிர்களாக ஐக்கிற சந்தர்ப்பத்தில் அபூ லஹபுக்கு மட்டும் ஏன் வசனம் இறங்கிச்சு? குடும்பம் என்றா பொய்யா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க, நீ உண்மைக்கே சப்போர்ட் பண்ணலை. குடும்பம் இருந்தால் பொய்யா இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நீ உண்மைக்கே சப்போர்ட் பண்ணலைன்னு தான் தப்பத் ஏதா அபீ லஹபி ஒத்தப்பட்டு வசனம் இறங்கிச்சு. இல்லைன்னா அபூ ஜஹலுக்கு மற்றவங்களுக்கு இறங்கலையே, அவனும் அதே வேலை செஞ்சவங்க தானே, அவங்களுக்கு இறங்கலையே. அஹ்லுல் பைத் என்ற சொல்லி கடுமையான தண்டனை, ரசூலான மனைவிமார்களை ஸ்பெஷல் சட்டம் ஏன் அவங்க திருமணம் முடிக்கக்கூடாத மாதிரி சட்டங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பம் என்பதற்காக மார்க்க கடமைகள் இரட்டிப்பாக சுமந்தவர்கள், கஷ்டங்களை இரட்டிப்பாக சுமந்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவங்களை மற்றவங்களை பகைச்சதை விட இவங்க யாராவது எதிர்த்தாங்கன்னா கடுமையாக பகைச்சாங்க ரசூலாங்க. என்ன காரணம்? நீ சப்போர்ட் பண்ண வேண்டிய இயற்கையா, அதாவது இயற்கையிலே நீ சப்போர்ட் பண்ண வேண்டிய, நீ சப்போர்ட் பண்ணாமல் இருந்தது ரசூலா கூடுதலாக என்ன செஞ்சாங்க, பகைச்சாங்க. எனவே அஹ்லுல் பைத் விஷயத்தில் நீங்கள் இப்போ நடந்து கொண்ட இந்த முறை வந்து உண்மையிலே சொல்லப்போனால் தெளிவாக சொல்கிறேன்னா அருவருக்கத்தக்க ஒரு முறையில் என்ன செஞ்சுக்கிறீங்க, இதை நீங்கள் அணுகி இருக்கிறீர்கள். இதிலிருந்து நீங்கள் முழுமையாக என்ன செஞ்சீங்க, இதிலிருந்து தௌபா செய்யுங்கள், மீண்டு விடுங்கள். பொதுமக்கள் என்ன செய்யுங்கடா, இதை இந்த செக்ஷனுக்குள்ள அலீரா இல்லை பார்த்தா ரசூலாங்க சொன்ன செய்தியெல்லாம் தொகுத்தெடுங்க, சஹியான செய்தி என்ன, அதோட நின்றுங்க. நீங்கள் இந்த இதுக்குள்ளே போக வேண்டிய விஷயம் இல்லை. தவறு செய்ய மாட்டான்னு சொல்ல வேணாம். அலி எல்லா நபித்தோழரும் தவறு செய்வாங்க, எல்லா நபித்தோரும் பிற செய்வாங்க. ஆனால் கெட்ட எண்ணத்தோட நயவஞ்சகமாக செயல்பட மாட்டாங்க, பொய்யா செயல்பட மாட்டாங்க, சட்டங்களுக்கு வேணுமென்று என்ன செய்ய மாட்டாங்க, முரண்பட மாட்டாங்க. சஹாபாக்கள் நீதியானவர்கள் சொல்கிற அதுதான். இல்லைன்னா அலியோட அறிவிப்பு எப்படி எடுக்கிறதுக்கு பின்னால் இப்படி சொன்னால் கட்டுகளவு இறக்கப்பட்டவர் அறிவிப்பு எப்படி எடுக்கிறது? இவ்வாறு உஸ்மான் ரதியுல்லாஹு அவர்களை புகாரி இமாம் உஸ்மான் ரதியுல்லாஹு அவர்களை உதாரணத்துக்கு சொல்கிறேன், உஸ்மான் ரலியல்லாஹு குப்பை மேட்டில் வீசிவிட்டு 3 நாள் ஒதுங்கி இருந்தார் புகாரி இமாம். புகாரி இமாம் செய்தி அப்புறம் எடுப்போமா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், சஹீஹ் புகாரி வாழ்ந்து அது சஹீஹ் புகாரி வைங்கள ஒரு மெச் பண்ணி வழங்கப்படுது. உஸ்மான் ரலியல்லாஹுவோட ஜனாசா தூக்கி வீசிட்டு அவர் என்ன செஞ்சார், 3 நாள் தொழுவிக்காமல் இருந்தார் இமாம் புகாரின்னா. அப்போ புகாரி செய்தியெல்லாம் என்ன ப்ரோ, பலகீனம் தானே. அப்போ அலி ரலியல்லாஹுவோட செய்தி எப்படி சரியாகிறது? அப்புறம் சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டவர் இப்போ இவ்வளவும் செய்வார்னா போய் சொல்ல மாட்டார். அப்போ எல்லா கேள்வியும் வருமே. அப்போ அதனால் இதெல்லாம் அவதூறான விஷயங்கள், பொய்யான. அது இது பலகீனம் என்று சொல்லிட்டு இது ஆதாரம் காட்டுறீங்களே, எப்படி அந்த தராவியுடைய செய்திக்கு நீங்கள் அணுகுறீங்க? அதை விட டபுள் ட்ரிபிளாக அலிரலியல்லாஹுவோட விஷயத்தை என்ன செஞ்சிருக்கணும், அணுகிருக்கணுமா இல்லையா? அது ரசூலாங்களால் அதாவது உத்தரவாதம் கொடுக்கப்பட்டவர். எனவே இந்த நீங்கள் மெயின் ஆதாரம் என்று எடுத்து வச்சது அது, துணை ஆதாரம் என்று எடுத்து வச்சது இது, மற்ற எல்லாமே பலகீனம்ட்டார். வரலாற்றில் வரக்கூடிய உஸ்மான் அலி தொடர்பான எல்லாம் பலகீனம், இதுதான் மெயின் ஆதாரம் என்று சைதுல் முசைப் வச்சாரு, அது பலகீனம் மட்டும் விளங்கப்படுத்திட்டோம். இது ஆதாரம் இல்லைன்னு அவரே சொல்லிட்டு சைட் சப்போர்ட்டு வைக்கிறேன்ட்டு கடுமையான ஆதாரம் மாதிரி என்ன செஞ்சார், இதை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு போனார். இதை நம்ம என்ன செஞ்சிட்டோம், விளங்கப்படுத்திட்டோம். இதான் சுருக்கமானது. இதோட இந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறோம், நம்ம முடிக்கிறோம். அடுத்தடுத்த பகுதியில் அப்பப்போ தேவைப்படுகின்ற பொழுது இதனுடைய பகுதியில் நம்ம என்ன செய்வோம், ஜாயின் பண்ணிக்கிட்டே இன்ஷா அல்லாஹ் வருவோம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.